எதிர்க்கட்சி தலைவர்களை சிறையில் அடைத்தாவது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் பாஜகவின் நோக்கம் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில தலைவர் கே. பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் தமிழச்சி தங்கபாண்டியனை ஆதரித்து வேளச்சேரியில் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய கே. பாலகிருஷ்ணன், இந்தியாவின் பன்முகத்தன்மை ஒழிந்துவிடக் கூடாது என்ற நோக்கத்தோடுதான் இந்தியா கூட்டணி அமைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் தென்சென்னை தொகுதியில் 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தமிழச்சி தங்கபாண்டியன் வெற்றி பெறுவார் என்றும் கே. பாலகிருஷ்ணன் தெரிவித்தார்.
கடந்த தேர்தலிலே 2.5 லட்சம் வாக்குகளுக்கு மேலே அதிக வாக்குகளை பெற்று வித்தியாசம் பெற்று நம்முடைய தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இந்த முறை அதை இரட்டிப்பாக்கி 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். நான் அவர்களுக்கு உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், 5 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று அவர் வெற்றி பெறுவது உறுதியாகி இருக்கிறது என்பதை இந்த கூட்டத்திலே திரண்டிருக்கிற பெண்களை பார்த்தாலே தெரியும். அவருடைய நோக்கமெல்லாம் எதிர்க்கட்சி தலைவர்களை ஜெயிலில் போட்டு பூட்டிட்டாவது எப்படியாவது தேர்தலில் வெற்றி பெறலாம் என்று நினைக்கிறார்கள். நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், நீங்கள் இவர்களை சிறையிலே அடைக்க அடைக்க, இவர்களை கைது செய்ய கைது செய்ய மோடி அவர்களே உங்களது ஆட்சிக்கு நீங்களே சவக்குழியை தோண்டிக் கொள்ளுகிறீர்கள் என்பதுதான் உண்மையே தவிர சிறையிலே அடைத்தால் வெற்றி பெற்று விட முடியுமா? கைது செய்தால் உங்களுக்கு மக்கள் ஆதரவளித்து விடுவார்களா என்றுதான் நான் கேட்க விரும்புகிறேன்.
முன்னதாக பேசிய தென்சென்னை திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன், வேளச்சேரி பகுதியில் மழைநீர் வடிகால் பணிகள் துரிதமாக நடைபெற்றதால் தான் மிக்ஜாம் புயலில் பெரும் பாதிப்பு ஏற்படவில்லை என்றும் கூறினார். மேலும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவிற்கான இரண்டாவது சுதந்திர போராட்டம் என்றும் அவர் தெரிவித்தார்.
கொண்டவுடன் மழைநீர் வடிகால்கள் சீராக தொடர்ந்து அமைக்கப்பட்டதன் விளைவாக இந்த வெள்ள பேரிடர் காலத்தின் பொழுது ஒரு வாரத்திற்குள்ளாக நிலைமை முழுவதுமாக கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதை அவர் தெளிவாக எடுத்து காட்டினார். அந்த வெள்ளத்தின் பொழுது உங்களோடு இருந்தவர்கள் யார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். உங்களை எட்டி பார்க்காத பாஜக ஒன்றிய அரசு, தமிழர்களை, தமிழர்தம் உரிமையை தொடர்ச்சியாக வஞ்சிக்கின்ற அரசு இன்றைக்கு இந்த தேர்தலில் முன்வைக்கின்ற செய்தி என்னவென்றால், அது நிச்சயம் வெற்றி பெறாத அந்த கூட்டணி ஒருவேளை வெற்றி பெற்றால் அதோடு ஜனநாயக தேர்தல் என்பது இந்த தலைமுறைக்கு தெரியாத ஒன்றாகிவிடும். சர்வாதிகாரம், மத நல்லிணக்கம் என்பதையே முற்றாக ஒழித்தல், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கட்சி என்கின்ற ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட வேண்டிய அபாயத்திற்கு உள்ளாவோம். அதற்காகத்தான் அந்த அபாயத்தை நாம் சந்திக்க அனைத்து நம்முடைய கொள்கை ரீதியாக உடன்பட்டிருக்கின்ற தேசிய பேரியக்கங்கள், நம்முடைய தோழர்கள் இவர்களோடு இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கின்றோம்.